சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 62ஆம் அதிகாரம் 1வது வசனம். சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். ஆமேன். கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு நம்மோடு கூட சொல்லி இருக்கிறார். ஆமென். பாருங்க, உங்கள் நிமித்தம் கர்த்தர் என்ன செய்ய மாட்டாராம்? இனிமேல் மௌனமாக இருக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் உங்கள் காரியங்கள்ல தேவன் மௌனமாக இருந்தது உண்மைதான். அது நிமித்தம் நீங்கள் ஆண்டவரே நீங்கள் எப்போ எழுந்தருளுவீங்க, ஆண்டவரே எப்போ எனக்காக கிரியை செய்வீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்ததும் உண்மைதான். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தியை அறிவிக்கிறார். இனி உங்கள் நிமித்தம் கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? உங்கள் காரியங்களில் மௌனமாக இருக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக பாருங்க, அதன் நீதி பிரகாசத்தை போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போலவும். உங்களுக்கான நீதியை கர்த்தர் பெற்றுத்தருகிற வேலை வந்துவிட்டது. அது எப்படி வெளிப்பட போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிரகாசத்தை போல அவர் மௌனமாக இராமல் உங்களுக்காக கிரியை செய்ய எழுந்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, பிரகாசத்தை போல என்ன செய்ய போகிறது? உங்கள் நீதியும், அடுத்ததாக எரிகிற தீவட்டியை போல உங்க ரட்சிப்பும் தீவிரமா என்ன செய்ய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வெளிப்பட போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப வெளிப்பட போகுது அப்படின்னா அது மறைவுல தேவன் உங்களுக்காக என்ன செய்து விட்டார்? ஆயத்தமாக்கி விட்டார். ஆல்ரெடி உங்களுக்காகவே தேவன் உங்களுக்கான நீதியையும் உங்களுக்கான ரட்சிப்பையும் விடுதலையையும் தேவன் ஆயத்தப்படுத்தி விட்டார். அது இதுவரைக்கும் வெளிப்படாமல் இருக்கிறதுனால நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், அது வெளிப்பட போகிறது. ஆயத்தமாய் இருப்பது வெளிப்பட போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களேன், அது வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். அப்போ உங்களுக்காக கிரியை செய்வதற்காக தேவன் என்ன செய்து விட்டார்? எழுந்தருளி விட்டார். இதுவரைக்கும் உங்களோட தேவன் அமர்ந்திருந்தது உண்மை, மௌனமா எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்ததும் உண்மை. ஆனால் இப்பொழுது இனிமேல் தேவன் மௌனமாய் இருக்கவும் மாட்டார். உங்களுக்காக எழுந்தருளி விட்டார். இனிமேல் அமரப்போவதும் இல்லை. இந்த காரியத்தை தேவன் செய்து முடிக்க மட்டும் என்ன செய்ய போறதில்லை, அமர போறதே இல்லை. உங்களுக்கான ரட்சிப்பையும் உங்களுக்கான நீதியையும் தேவன் வெளிப்படும் மட்டும் தேவன் இனி அமரப்போவதில்லை. உங்கள் காரியங்களில் தேவன் செயல்படுவதற்காக உங்கள் தேவன் உங்கள் பட்சத்துல எழுந்தருளி விட்டேன், உங்கள் கர்த்தர் உங்கள் பட்சத்துல எழுந்தருளி விட்டேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். அப்படி எழுந்தருளும் போது என்ன நடக்குமா பாருங்க, அடுத்த வசனம், ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். ஆமென். கர்த்தர் உங்களுக்காக எழும்பி உங்கள் காரியங்களை செயல்படும் போது பாருங்களேன், ஜாதிகள், உங்களை சுற்றி இருக்கிற ஜாதிகள் உங்கள் நீதியை காண்பார்கள். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல உதிக்க போகிற கர்த்தருடைய மகிமையை அவர்கள் காணப்போகிறார்கள். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்து அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்தி உங்களை அவருக்காக எடுத்து என்ன செய்ய போகிறார்? மகிமையாய் சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி எங்கள் ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி. கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே உமக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நீர் எழுந்தருளிவிட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் அவருடைய ரட்சிப்பு எரிகிற தீவெட்டியைப் போலவும் வெளிப்படுகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஜாதிகள் எல்லோருடைய கண்களும் அதை காணப்போகிற கிருபைக்காக கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளின் பட்சத்துல எங்கள் பட்சத்துல எழுந்தருளுகிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.